வணக்கம், nerupputhamizhan. அப்பாடா அப்பாடா, நம்ம நாற்பத்தி மூணு வயசு தோனி மடக்கு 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 மடக்குன்னு எத்தனை தடவைப்பா வாங்கி தண்ணியை குடிப்பார். அவ்வளவு ப்ரெஷர் ஏறி போச்சு ஆளுக்கு நாற்பத்தி மூணு வயசில். இந்த நூற்றி அறுபது ரன்னை அடித்து ஜெயிச்சு ஜெயிக்கிறதுக்குள்ளே அவர் உயிரே போச்சு. கடைசியில் அவருக்கு மேன் ஆஃப் the மேட்சும் கொடுக்குறாங்க. சரிங்க, இதுதான் விளையாட்டினுடைய விளம்பரம். ஒரு விளையாட்டு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு விளையாட்டை ஒரு நம்ம அவதூறு விமர்சனம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு cricket மாறி இருக்குது. சரி, இருந்தாலும் பாவம்ப்பா, ஒரு சுடுகாட்டில் இருந்து எழுந்து வந்த தாத்தா, டேய் இனிமேலாவது அடிங்கடான்னு சொல்லிட்டு போகிறாரு. சின்ன பையன், தொட்டிலில் இருந்த பையன், யோ அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயும் கடைசியில் நம்ம தோனியும் நம்ம துபேவும் ஏதோ அணியை தட்டு தடுமாறி வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க. முதல் வெற்றி முத்தான வெற்றியாக இருக்கட்டும்.